வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். ஜூலை மாதத்தில் நாலாயிரத்தி ஐநூற்றி ஆறு டெங்கு நோயாளர்கள். லாப் சமையல் எரிவாயுவின் விலை மாற்றம். எரிபொருள் விநியோக தடை அமைச்சரின் அறிவிப்பு. பலியான மீனவரின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு. வீரர்களின் விலகல் இலங்கை அணிக்கு பின்னடைவு. இனி விரிவான செய்திகள். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நாடளாவிய ரீதியில் தடையின்றி எரிபொருள் விநியோகத்தை தொடரும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அனைத்து பொருட்களின் கையிருப்பையும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பராமரிப்பதால் தடைகளற்ற எரிபொருள் விநியோகம் இடம்பெறும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் வருடாந்த பராமரிப்பு மற்றும் சேவைக்கு உட்பட்ட சுத்திகரிப்பு நிலையம் ஆகஸ்ட் மாத நடுப்பகுதியில் அதன் செயல்பாடுகளை மீண்டும் ஆரம்பிக்கவும் என அமைச்சர் கஞ்சன விஜயசேகர குறிப்பிட்டுள்ளார். ஆகஸ்ட் மாதத்தில் லாப் சமையல் எரிவாயுவின் விலை மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என லாப்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஜூலை மாதத்தில் நிலவிய விலையே ஆகஸ்ட் மாதமும் லாப் சமையல் எரிவாயு விற்பனை செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் லேப் சமையல் எரிவாயு மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாவிற்கும், ஐந்து கிலோகிராம் லேப் சமையல் எரிவாயு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு ரூபாவிற்கும், இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் எரிவாயு கொள்கலன் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாதத்தில் நாலாயிரத்தி ஐநூற்றி ஆறு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகி உள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இவர்களில் அதிகளவானோர் மேல் மாகாணத்திலேயே பதிவாகி உள்ளனர். இதனிடையே ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் பதிமூன்று டெங்கு மரணங்கள் பதிவாகி உள்ளன. இனி வெளிநாட்டு செய்திகள். நெடுந்தீவு கடற்பரப்பில் தமிழக மீனவர்களின் படகொன்றும் இலங்கை கடற்படையினரின் படகொன்றும் மோதியதில் உயிரிழந்த மீனவரின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் அறிக்கை ஒன்றின் மூலம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் உயிரிழந்த மீனவரின் குடும்பத்திற்கு இரங்கலையும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை வழங்குமாறு தமிழக அரசு பலமுறை கடிதங்கள் மூலமாக நேரிலும் வலியுறுத்தியுள்ளது.
இது குறித்து உரிய தூதரக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படாவிட்டால் இன்னும் பல மீனவர்கள் இழக்க நேரிடும் என்று தனது அறிக்கையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். இந்தியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரிலிருந்து இலங்கையின் வேகப்பந்து வீச்சாளர்களான மதீச பத்திரன மற்றும் டில்ஷான் மதுசங்க ஆகியோர் காயம் காரணமாக வெளியேறியதால் இலங்கைக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக கருதப்படுகின்றது. இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது இருபதுக்கு இருபது போட்டியின் போது மதீச பத்திரனவுக்கு தோள்பட்டையில் காயம் ஏற்பட்டது. இதனால் தற்போது அவர் ஒருநாள் தொடரிலிருந்து விலகியுள்ளார். பயிற்சியின் போது தில்ஷான் மதுசங்கவிற்கும் தனது தொடை தசையில் காயம் ஏற்பட்டதை அடுத்து ஓய்வு அளிக்க ஓய்வளிக்கப்பட்டுள்ளார். துஷ்மந்த சமீர மற்றும் பினுர பெர்னாண்டோ ஆகியோர் சுகவீனம் காரணமாக இருபதுக்கு இருபது தொடரில் விளையாடவில்லை. நுவான் துஷாரா கைவிரல் உபாதையுடன் வெளியேறினார். ஐந்து வேகப்பந்து வீச்சாளர்கள் இப்போது அணியில் இடம்பெறாத நிலையில் இந்தியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கு தயாராகும் இலங்கை அணி குறிப்பிடத்தக்க சவாலை எதிர்கொண்டுள்ளதாக விளையாட்டு விமர்சனங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.